Hello boys and girls, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு ஆட போகிறது ஒரு ஃபுட்பால் கெரியர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எஸ், ஆமாம், கரெக்ட் தான், ஃபுட்பால் தான் மெயினாக இருக்க போகுது. ஸோ எஃப்சி டுவெண்ட்டி ஃபோரில் கெரியர் மோடை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ருக்கிலேருந்து வேறு லெவலுக்கான ஒரு பிளேயராக மாற போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக கெரியர் ஆரம்பிக்கலாம் வாங்க. ஸோ இதுதான் நான் க்ரியேட் பண்ணியிருக்க பிளேயர். இவருக்கு தான் நம்ம விளையாட போகிறோம். இவரை வச்சு தான் நம்ம விளையாட போகிறோம். என் பேர்லேயே தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ பிளேயரோட க்ரோத்து. ஸோ சிக்ஸ்டி நைன்ற இதில் ஆரம்பிக்கிறாரு. சீசன் கேலண்டர் இன்னும் இல்லை, கஸ்டமைஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். ஸோ நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போதைக்கு நம்மளை நம்ம சைன் பண்ணியிருக்க டீம் பார்த்தீங்கன்னா சென்னையின் எஃப்சி. எஸ், நம்ம நம்ம ஊருக்காரங்களே நம்மளை சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம போய் சென்னையின் எஃப்சிக்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட கெரியரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம போக போகிறது மேட்ச் டேக்காக தான். இப்போ போய் நம்ம மேட்ச் விளையாட போகிறோம். மேட்ச் டே வந்துருச்சு. So North East versus Chennaiyin F C ஒரு இன்விடேஷ்னல் கப். அதுதான் நம்ம கெரியரில் ஃபஸ்ட் ஆட போகிறது. சப்ஸ்டியூட்டாக தான் ஆட ஆரம்பிக்க போகிறோம். பிளேயர்ஸ் கிங் தான் கொடுக்க போகிறேன். நான் கிங்குன்னு தான் எனக்கு பேர் வச்சுருக்கேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. கிங் ஆகணுன்றதுக்காக கிங்குன்னு பேர் வச்சுருக்கேன்.
Well, they're going to make the change, and what a big moment this is for him.
graphic சூப்பராக இருக்குது. ஸோ சப்ஸ்டியூட் வந்தாச்சு.
Well, it certainly is. I'm sure he's going to be slightly anxious, but if he starts well, he'll enjoy the occasion.
number five கேமை காய்ச்ச உள்ளே கூப்பிட்றாங்க. corner sheets வெளியே வராரு. so உள்ளே போக போகிறோம்.
Let's hope it's a good going for him.
Targeted enhance shot. சரி, நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம கோல் கீப்பர் தான் கோல் கிக் அடிக்கிறாப்புல. அடிப்பா அடிப்பா, போடு போடு போடு. டே பாலை இங்கே பாஸ் பண்ணுங்கடா, இங்கே பாஸ் பண்ணுங்கடா, இங்கே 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 இங்கே.
Well, we have thirty minutes to go.
ஆ, அடப்பாவி தடுத்துட்டான்டா. ஆ சூப்பர். ஏ first எடுத்தோன்னே நம்மக்கிட்ட பால் மாட்டிக்கிச்சு.
A foul, but advantage played.
ஒரு ஒரு த்ரூ பால் கொடுத்து பார்ப்போம். இந்தா வாங்கிக்கோ, போடு கோல். ஆடா பாவி,
Really fine piece of defending play to break it up. Chance to put them in front.
ஒன்று போடுறா. A first goal!
And there it is, one nil. Their efforts have been rewarded. And look at the celebration.
Career starts with massive goal. நான் அவனுக்கு தான் கோல் பாஸ் பண்ணேன், பண்ணாட அது கோல் அடிக்கல. நல்ல வேளை நமக்கு திரும்பி பால் வந்ததுனால சூப்பராக ஒரு கோலை தட்டி விட்டாச்சு.
Well, as you see, not a good pass out from the back. It's on the wrong side of the player he's trying to pass it to.
north ஈஸ்டோட first கோலை நான் அக்கௌண்ட்டில் ஆரம்பிச்சிருக்கேன்.
It's intercepted, and it's a good finish. Yes, of course it is, but it's not good defending all round.
கோல் கீப்பரை ரைட்டில் கொடுத்து லெஃப்டில் வாங்கி ஏமாற்றிட்டேன். சூப்பரே. ஸோ இனிஷியலாகவே நம்ம கெரியர் வேறு லெவலில் ஆரம்பிச்சு கோ கோச் வேறு குஷியாகி குதிக்கிறாப்புல.
Well, he can't control his delight, can he? It's a wonderful moment for his team.
ஸோ கண்டினியூ பண்ணலாம். அடுத்து நம்மக்கிட்ட பால் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கோல் அறுபத்தி மூணாவது நிமிஷத்தில் கிங். ஓகே, உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம், நான் ஜெர்சி நம்பர் ஃபைவ் வச்சுருக்கேன். இந்த jersey number five எதுக்குன்றதை கண்டுபிடிச்சி கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
So the match has restarted, one nil here.
கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த ஜெர்சி நம்பர் ஃபைவ்க்கும் நமக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்றதை கரெக்டாக நீங்கள் எனக்கு சொல்லுங்க. டே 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 டே
Well, we wondered if this deal was going to be done.
through பால் கொடுக்க சொன்னால் அவ்வளோதான்டா.
In fact, it has now been done, Stuart.
சூப்பர்ரா. ஏய் அவனுங்கிட்ட போயிடுச்சுடா.
Yeah, and at that price, it seems like very good business, doesn't it? Looking Forward to seeing his debut, and hopefully he can hit the ground running.
டேய் டேய் பாலை தடுத்து வாங்குங்கடா, கோல் அடிச்சிட்டு போகிறாங்கடா.
Will this deliver it?
ஐயோ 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 ஐயோ, நல்ல வேலை
And really going for power, but the opportunity's been squandered.
Well, I'm not sure going for power was the right option.
நல்ல வேலை. போ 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 வெளியே போ.
I think that should leave waste into the corner.
ஃபரூக்குள்ளே வராப்புல. யார் வெளியே போகிறது? ஐயோ வெளியே போகிற பேர் தெரியலையே. ஃபரூக்குள்ளே வந்திருக்காரு. ஸோ கோல் கிக் நம்ம ஆள் தான். ஓ இவர் தான் நம்ம ஆள் இல்லை, சாரி. நான் ஃபஸ்ட்டு கோல் கிக் அடிச்சது ஆப்போனண்ட்டா, அதை மறந்துட்டு நான் பார். ஓகே
Singh is showing a real will to win the ball.
ஆடாப்பாவீங்களா, நான் ஸ்ட்ரைக்கர்ரா, டிஃபென்ஸ் வரைக்கும் என்னை ஓட வைக்கிறீங்களாடா டேய். ஆஹா super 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 nice. ஆ வாங்க வாங்க வாங்க.
King.
ஏ யாருமே இல்லை யாருமே இல்லை, ஓடு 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 ஓடு
And he's broken free. Can he finish?
போடு. ஏ ரெண்டாவது கோலே போட்டாச்சு கெரியரில்.
And he scored not once but twice. They simply cannot stop him, and no wonder he's enjoying himself.
Thank you so much for coming. சும்மா இருந்த கொடியை எட்டு வச்சு செலிப்ரேட் பண்ணுறது தான் நம்ம ஸ்டைலாக இருக்கும். சென்னை எஃப்சி மக்களே பயங்கர குஷி ஆயிட்டாங்க, கொடியெல்லாம் பறக்குது. ஐயோ பாவம், அந்த சாரி பா, nothing offensive. Ah hyper motion technology காட்டுறாங்க.
Well, as you can see, this is absolutely brilliant.
போடு போடு.
He's such a good run with the ball, and it's a great individual goal.
பலாக் expected goal. அப்படியே ஸ்லோ மோஷனில் உள்ளே போய் உட்காந்துது.
Brilliant.
Nice goal. So நம்ம கெரியரோட ரெண்டாவது கோலையும் அச்சீவ் பண்ணியாச்சு.
So back underway with the lead standing at two nil.
so இவங்களை ஈஸியாக போச்சுலாம். First மேட்ச்னால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலாக நார்மல் Game விளையாடி பார்த்துருக்கேன், இவ்வளோ ஈஸியாக இருந்ததில்லை, டஃப்பாக தான் இருக்கும். ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே.
twenty minutes remaining.
டேய் டேய் தடுங்கடா தடுங்கடா தடுங்கடா. ஆ சூப்பரா மொட்டை, வேறு லெவல்ரா.
And he stopped them in their tracks.
ஐயோ நான் குறுக்க ஓடி போய் அவங்ககிட்ட பாலை கொடுத்துட்டேன். ஓகே தப்பேன்னு தான் ஒத்துக்கிறேன்.
He continues his run. He has time to play it over. And a good challenge to bring that attack to an end.
okay okay. ஆடாடாடா திரும்ப திரும்ப பால் அவனுங்கிட்டே அடிச்சிரு.
Looking move this.
ஆ goal keeper தத்துட்டான்.
And straight at the goalkeeper then.
அட்ரா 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 அட்ரா.
Shetri.
ஆடா பாவிங்களா. ஆ super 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 stop.
Well, that's good defending. Well organised at the back.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அப்படியே ஐயோ நான் ஆஃப் சைடு போயிடக்கூடாது இவனுங்களை பார்த்துக்கிட்டே.
Now, options are plenty. And showing fine vision.
Off side நான் இல்லை நான்
But the flag goes up offside.
Well, he just needs to play that a bit sooner.
இல்லை நான் இல்லை.
The pass was definitely on.
Pragyan Pragyan வெளியே போகிறார் நார்த் ஈஸ்ட்லேருந்து.
And the substitution will occur now.
டே போடுங்கடா போடுங்கடா, இன்னும் ரெண்டு கோல் அடிப்போண்டா. தட்ரா தட்ரா டேய், இங்கே பிளாக் பண்ணுறேன் நான், இவனை பிளாக் பண்ணி வைக்கிறேன். ஆ தத்துட்டேன் பார்த்தல.
He's given us away.
ஏய் ஃபவுல் கொடுங்க.
Well, on you go, says the ref. You can't really tackle like that and expect to get away with it.
ah super Yellow card பார்த்தியா?
Booking to come, you would think.
தான் இதுக்கு தான் தப்பு தப்பாக டேக்கிள் பண்ணக்கூடாதுன்னு நம்மள தான் டேக்கிள் பண்ண அவன்.
Well, the referee not messing about. He's cautioned him.
Well, it had to be a yellow card, and he knew it was coming.
நான் வேற வர்றப்பா மூஞ்சிச்சுன்னு இந்த மாதிரி எப்படி தட்டு. ஆஹா அடிச்சுக்க மாட்டாங்களா? இங்கே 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 என்கிட்ட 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 என்கிட்ட.
A good vision there.
ஐயோ ஐயோ மிஸ் ஆயிடுச்சு.
போடு போடு போடு, அவனை தட்டுறா தட்டுறா, புட்றா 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 புட்றா. அப்படியே டேக்கிள் பண்ணி பாலை வாங்கடா.
Effective challenge.
சூப்பர்ரா சூப்பர்ரா தம்பி சூப்பர்ரா. போடு போடு போடு. அவ்வளோதான். ஐயோ பாலை விட்டனே. பால் வாங்கின அவசரத்தில் குடுக்குன்னு ஓடி போய் பாலை விட்டனே. ஏய் எவனுமே இல்லைடா, போங்கடா அவன்கிட்ட.
Well, making considerable progress with the ball. Did well to clear it away.
ஆ இப்போ வாங்கடி பார்த்துருவோம். வா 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 பின்னாடியே வா.
Well, breaking at pace is always a possibility.
ஏய் இந்தா இந்த கிராஸ் வாங்கிக்கோ.
And the cross into the middle, putting them under the cosh.
போடு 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 போடு, கோல போடு கோல போடு. டேய் A
In it goes to rubber stamp it once and for all.
எப்படி பார்த்த பார்த்தால போட்ட பார்த்தால ஒரு கோலு, போட வச்ச பார்த்தால ஒரு கோலு, அசிஸ்ட்டு வேறு லெவலில் பண்ணோம்ல. போடு போடு போடு. நாங்கள் கோல் மட்டும் அடிக்க மாட்டோம்டா, கோல் போடவும் வைப்போம்டா. சென்னை எஃப்சி மூணாவது கோலை போட்டு வலுவாக இந்த மேட்சில் உட்காந்துட்டேன்.
Well, here's the replay, and what a well-delivered cross this is.
நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட்டாக அவன் அப்படியே அடிச்சிருக்கலாம், ஆனால் நின்று வெயிட் பண்ணிலாம் அடிக்கிறான்.
Perfectly placed, but then you have to ask what's going on with the defending. He's afforded far too much time, nowhere near enough pressure on him, and they're punished as a result.
Nice nice goal. ரெண்டு கோல் போட்டாங்க.
It's a massive lead, and it's very hard to imagine them losing it now.
மூணு கோல், நம்ம ரெண்டு கோல், இன்னொரு மூணு கோல் அந்த டீம் போட்டிருக்கு. டேய் தடுத்துட்றா தடுத்துட்றா இன்னொரு. ஆ சூப்பர்ரா சூப்பர்ரா டேய் சூப்பர்ரா. இங்கே குர்றா இங்கே குர்றா பாலை இங்கே குர்றா. என்கிட்ட போடுங்கணுமே பாலை. ஏய்
He's given it straight to the opposition. Now counter-attacking possibilities.
தடுத்து பிடுங்குங்க man. என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க? தடுங்கடா தடுங்கடா. அவ்வளோதான்டா சூப்பர்ரா. அப்படியே கிராஸ்லேயே ஓடுவேன்டா நான். வாடா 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 வாடா.
The defenders know you can't really lie scarce like that.
இப்போ நான் போனடா ஹேட்ரிக்டா. டே hat-trick try பண்ண முடியல, தத்துறான்டா.
Untidy on the ball.
போடு போடு டேய் தடுங்கடா தடுங்கடா தடா மொட்டை தட்டுறா தட்டுறா.
Albiach.
அவ்வளோதான்டா சூப்பர்ரா.
An effective challenge. Oh, big chance.
ஐயோ ஆக்ஷன்.
Must be.
ஏ மூணாவது ஹேட்ரிக் கோல். ஏ கெரியர் ஆரம்பித்த முதல் மேட்ச்ல மூணு மேல்களை பொடித்து சி அடித்து கேமர் கார்ட்ஸ் த கிங்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான். வண்டர்ஃபுல் கோல், நாலாவது கோல் சென்னை எஃப்சிக்காக.
Well, just look how exposed the keeper is. He's got absolutely no chance there, but they do take it well, you have to say.
சரி ஆக்சுவலி அசிஸ்ட் பண்ணலாம் தான் நினச்சேன், பட் ஆனால் எனக்கு ஹேட்ரிக் கோல் விட லைட்டாக செல்ஃபிஷாக தான் பண்ணேன். பட் அகே அகெயின் டீமுக்காக ஒரு கோல் கிடச்ச வரைக்கும் சந்தோஷம். அவனுக்கு அசிஸ்ட் பண்ணியிருக்கலாம், பட் ஆனால் பரவாயில்ல. அவனோட அக்குளுக்குள்ளே பால் பூன்னு போது யாராவது நோட் பண்ணிக்கலாம். கோல் கீப்பர் கையை தூக்குமா ஒரு அக்குள் கேப்பில் அடிச்சு விட்டோம். That is call அக்குள் கடியில் பால். ஓகே இப்போ ஒரு சப்ஸ்டியூட் நம்ம டீமில். யார் இது? போகிறது வர்றது போகிறது வர்றது யாருன்னே காட்ட மாட்டேங்கிறா. டேய் பேரை காட்டுங்கடா, எனக்கு வேறு பேரே தெரியாது.
A lopsided contest.
okay ஒரு வகையாக மூணு கோல் போட்டு ஹேட்ரிக் அடிச்சாச்சு.
four nil.
இந்த மேட்ச்சுக்கு தேவையான ஹேட்ரிக். ஆ தடுத்துட்டா பாலை தடுத்துட்டா. வாடா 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 மௌன.
We've had the official word.
ஏய் என்கிட்ட இருந்து முடிங்கிட்டாடா.
There will be a minimum of two added minutes.
pass பண்ணியிருக்கணும் அந்த கேப்புக்குள்ளே. தடு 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 தடு.
Filipotto.
தத்தோடு தத்து. ஆஹா சூப்பர். ஐயோ ஐயோ ஆ ஆஹா okay, full time முடிஞ்சு போச்சு.
And the referee's whistle, that is the end of the story.
நம்ம கெரியரோட First game FC ஃபுட்பாலில் வேறு level Aadi umpire கிட்டேருந்து இந்த பாலை என்கிட்ட வாங்கிட்டேன்.
Well, the main thing is he's got his senior debut under his belt.
மக்களுக்கு நன்றி, பார்த்தவங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நம்ம
Interested to know what you made of his performance.
Well, you couldn't ask for much more from him, could you?
ஹேட்ரிக்காக ஜெயிச்ச பாலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கோம்.
Had a huge impact, particularly in front of goal, and he'll certainly have the fans excited after that performance.
So first match of the கெரியரில் conversion rate hundred, three out of three shots அடிச்சிருக்கேன். Assist ஒன்று, மேட்ச் ரேட்டிங் பத்து கொடுத்துருக்காங்க. Thirty two minutes game play ஆனதாக காட்டியிருக்கு. மூணு கோல், வேறு லெவலான ஒரு மேட்சாக இருந்திருக்கு. நம்ம கெரியரை இப்படி தான் ஆரம்பிக்கணும்னு எதிர்பார்த்தேன். எஸ், அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். பேட்டிலாம் எடுக்கிறாங்க நம்மள. அந்த அக்கா ஆ தேங்க்ஸ்க்கா, நான் நல்லபடியாக பண்ணதுக்கு மக்களுக்கு தான் நன்றி சொல்கிறேன். நானும் சொல்லி முடிச்சாச்சு. ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்த எல்லாருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகள். மேட்ச் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபுட்பால் அண்ட் கிரிக்கெட் நான் என்ன ஃபாலோ பண்ணுறது தெரியும். நான் கிரிக்கெட் கரியர் விளாட்ருக்கேன், இப்போ ஃபுட்பால் கரியரும் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். So side by side weekly ரெண்டு ரெண்டு வீடியோ கிரிக்கெட் அண்ட் ஃபுட்பால் மாற்றி மாற்றி போகலான்னு இருக்கேன். ஸோ கிரிக்கெட்டுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்தா மாதிரியே ஃபுட்பாலுக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நான் ஃபஸ்ட்டு கேட்ட மாதிரியே இந்த ஜெர்சி நம்பர் ஃபைவ் என்ன ஏது எதனாலன்றதை உங்களுக்கு மைண்டில் வர விஷயத்த மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேனேஜர் ரேட்டிங் படி நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஆட் ஆயிருக்கு. ஸோ நம்ம இன்னும் சப்ஸ்டியூட்டாக தான் இருக்கும். எப்போ அந்த தேர்ட் டயர் போகிறோமோ அப்போ தான் மெயின் பிளேயர் ஆகும். ஸோ அடுத்த மேட்ச்மே நம்ம சப்ஸ்டியூட்டாக தான் ஆரம்பிப்போம்னு நினைக்கிறேன். ஸோ ஒண்டர்ஃபுல்லான ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா என்னோட மிகப்பெரிய நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye from your Gamer Kartz. வரட்டுமா மாப்பிள்ள? பாய்.